ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நீங்க வாழ்க்கையில எவ்வளவு வெற்றி அடைகிறீர்கள் என்பது நீங்க எத்தனை நண்பர்களை சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் இல்லைங்க. நீங்க எத்தனை ரகசியங்களை பாதுகாத்தீர்கள் என்பதுல தாங்க இருக்கு. சாணக்கியர் சொல்லியிருக்கிறாருங்க, உங்கள் ரகசியங்களை பாதுகாக்க தெரியாவிட்டால் நீங்கள் உங்கள் வெற்றியை பாதுகாக்கும் திறனை இழந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ரகசியம் என்பது வெறும் தனிப்பட்ட விஷயம்லாம் கிடையாதுங்க. அது ஒரு ஆயுதம். அது உங்களை காப்பாற்றவும் செய்யும், உங்களை அழிக்கவும் செய்யும். சாணக்கிய நீதிப்படி நீங்கள் யாருடனும் பகிரக்கூடாது என்று அவர் வலியுறுத்திய ரகசியங்கள் 3 வகைங்க. முதல் விஷயம், உங்கள் இலக்குகளின் ஆரம்ப கட்டம். நீங்கள் செய்ய நினைக்கும் ஒரு பெரிய காரியத்தை அது முழு வடிவம் பெறும் வரை யாருடனும் பகிரக்கூடாது. இரண்டாவது விஷயம், உங்கள் நிதி நிலைமையின் வலிமை பலவீனம். உங்கள் வருமானம், சேமிப்பு அல்லது கடன் போன்றவற்றை ஒருபோதும் வெளிப்படுத்த வேண்டாம். மூன்றாவது விஷயம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், அவமானங்கள். உங்கள் தனிப்பட்ட பலவீனங்கள், அவமானங்கள் மற்றும் சண்டைகளை வெளியில சொல்லாதீங்க அப்படின்னு சாணக்கியர் சொல்றாருங்க. ஒரு முறை சந்திரகுப்தர் சாணக்கியரிடம் கேட்கிறாரு, குருவே, என் தளபதிகள் என் ரகசியங்களை காக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வது? சாணக்கியர் சிரித்தார். சக்கரவர்த்தியே, தளபதிகள் ரகசியங்களை காக்கவில்லை என்று கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கு ரகசியங்களை சொல்லாமல் இருப்பதே ஒரு ராஜதந்திரம் தானே. தளபதிக்கு அவருடைய வேலையை பற்றி மட்டுமே தெரியும், மந்திரிக்கு அவருடைய வேலையை பற்றி மட்டும்தான் தெரியும். முழு திட்டமும் உங்களுடைய மனசுல மட்டும்தானே இருக்கணும். நீங்க உங்களுடைய ரகசியத்தை பாதுகாத்தால் உங்கள் எதிரி ஒருபோதும் உங்கள் பலவீனத்தை அறிய முடியாது. இது ஒரு பலமான கோட்டையை கட்டுவதற்கு சமம் அப்படின்னு சக்கரவர்த்திக்கு சாணக்கியர் ஆலோசனை சொன்னாரு. அன்பானவர்களே, உங்களுடைய வெற்றி பயணத்துல ரகசியம் என்பது உங்களுடைய அடுத்த நகர்வை மறைக்கும் போர் கவசம் தாங்க. நீங்க வாழ்க்கையில அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத மறைக்கக்கூடிய ஒரு கவசம் தாங்க. ஒருபோதும் தயவு செஞ்சு அதை எப்பவுமே கலற்றி எரிஞ்சிடாதீங்க, யாருகிட்டையும் அம்பலப்படுத்தாதீங்க. அடுத்து நீங்க ரகசியத்தை சொல்லக்கூடாத அந்த 8 நபர்கள் யார் அப்படின்னு சாணக்கியர் சொல்றாரு பாருங்க. முதல் நபர் தீவிர பொறாமை கொண்ட நண்பன். சாணக்கியர் சொல்றாருங்க, உண்மையான நண்பன் உங்கள் வெற்றியில் மகிழ்ச்சி அடைவான். ஆனா உங்களுடைய வளர்ச்சியில மறைமுகமாக பொறாமை கொள்ளும் நண்பன் உங்கள் ரகசியத்தை உங்கள் தோல்விக்காக பயன்படுத்துவான். அவர்களுக்கு உங்கள் பலவீனங்கள் எல்லாமே தெரியும் போது அவர்கள் அதை தற்செயலாகவோ அல்லது உள்நோக்கத்துடனோ வெளியிடுவார்கள்.
ஆகவே உங்களுடைய இலக்குகளை உங்களை விட குறைந்த நிலையில் இருக்கும் அல்லது எப்போதும் ஒப்பிட்டு பேசும் நண்பர்கள்ட்ட சொல்லாதீங்க. அவர்கள் உங்களுடைய முயற்சியை உடைக்க பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் நம்முடைய முயற்சிகள்லாம் நடக்காமலே போகுது, ஏன் நம்ம முதலடி எடுத்து வைக்கும் போதே அங்க ஒரு தடை ஏற்படுது. காரணம் என்னங்க? நம்ம போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள், நம்முடைய யோசனைகளை நம்ம மத்தவங்க கிட்ட போய் யோசனை கேட்கிறோம், அட்வைஸ் கேட்கிறோம். இதுதாங்க பிரச்சனை. அதனால இப்ப புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மனசாட்சி மட்டுமே உங்களுக்கு சிறந்த நண்பன். அடுத்து இரண்டாவது நபர் யார் தெரியுங்களா? வசைபாடும் மனைவி அல்லது கணவன். சாணக்கியர் சொல்றாருங்க, குடும்ப ரகசியங்களை பாதுகாப்பது கடமை. ஆனா சண்டையிட்டாலோ அல்லது பிரிந்தாலோ உங்கள் மீது கோபமாக இருக்கும் வாழ்க்கை துணை உங்கள் தனிப்பட்ட அவமானங்களை, பலவீனங்களை வெளியில சொல்ல தயங்க மாட்டாங்க. இது உங்கள் சமூக மதிப்பையே சிதைச்சிரும். படுக்கை அறை ரகசியங்கள் மற்றும் குடும்ப நிதி பிரச்சனைகளை எப்போதும் கோபம் அல்லது துக்கத்தின் உச்சத்தில் இருக்கும்போது யாருகிட்டையும் போய் விவாதிச்சிடாதீங்கிறாருங்க. அடுத்து மூன்றாவது நபராக யார சொல்றாரு பாருங்க, அதிக பணம் உள்ள அல்லது அதிக ஏழையான உறவினர். சாணக்கியர் சொல்றாருங்க, அதிக செல்வம் கொண்ட உறவினர்கள் உங்கள் ரகசியங்களை அலட்சியத்தால் வெளியிடுவார்கள். அதிக ஏழ்மையில் உள்ளவர்கள் உங்கள் நிதி ரகசியத்தை தங்களுடைய தேவைகளுக்காக தவறாக பயன்படுத்துவார்கள் அல்லது மற்றவர்களிடம் சொல்லி உதவி கேட்பாங்க. ஆகவே உறவு என்பது உணர்வு பூர்வமானது. ஆனா பணம் தொடர்பான ரகசியங்களை தங்கள் சொந்த நிலைமையால் பாதிக்கப்படக்கூடிய எந்த ஒரு உறவினர்கிட்டையும் பகிரக்கூடாதுங்கிறாருங்க. அடுத்து நான்காவது நபரா யார சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதிகம் பேசும் அல்லது வதந்தி பரப்புபவர்கள். சாணக்கியர் சொல்றாருங்க, வதந்தி பேசுவது ஒரு பழக்கமாக கொண்ட நபர்கள் உங்களின் ரகசியத்தை ஒரு சுவையான செய்தியாக மட்டுமே பார்ப்பாங்க. ரகசியத்தை பாதுகாப்பது அவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கவே இருக்காது. அவர்கள் அடுத்தவர்களை மகிழ்விக்க உங்கள் ரகசியத்தை மற்றவரிடம் பகிர்வார்கள். ஆகவே ஒருபோதும் அடுத்தவரை பற்றி உங்களிடம் வதந்தி சொல்பவர்களிடம் உங்கள் சொந்த ரகசியத்தை சொல்லாதீர்கள். அவர்கள் உங்களிடமிருந்து கற்றதை மற்றவர்களிடம் செய்து காட்டுவார்கள். அடுத்து ஐந்தாவது நபராக சாணக்கியர் சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, வேலையை விட்டு போகும் ஊழியர் அல்லது ஒத்துழைப்பாளர்.
சாணக்கியர் சொல்றாருங்க, தொழில் ரகசியங்கள் மிகவும் ஆபத்தானவை. வேலையை விட்டு வெளியேறும் ஊழியர்கள் அல்லது தொழில் கூட்டாளிகள் உங்கள் மீது கொண்ட கோபம் அல்லது புதிய நிறுவனத்தில் மரியாதை பெற உங்கள் நிறுவனத்தின் உள் பலவீனங்கள், நிதி திட்டங்கள் அல்லது வர்த்தக ரகசியங்களை வெளிப்படுத்தலாம். ஆகவே உங்கள் தொழில் சாம்ராஜ்யத்தின் முக்கிய முடிவுகள் எப்போதும் நம்பிக்கைக்குரிய சிலரிடம் மட்டுமே இருக்க வேண்டும்ங்கிறாருங்க. அடுத்து ஆறாவது மனிதராக யார சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, போதையில் இருப்பவர். போதை தெளிந்தவுடன் அவர் நல்லவராக இருக்கலாம். ஆனால் மது அல்லது பிற போதைப் பொருட்களின் பிடியில் இருக்கும்போது மனம் கட்டுப்பாட்டை இழக்குது. அந்த நிலையில உங்களிடம் சொல்லப்படும் ரகசியங்களும் நீங்கள் சொல்லும் ரகசியங்களும் அடுத்த நாள் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். ஆகவே கேளிக்கை நேரங்களில் உணர்வுகள் மேலோங்கி இருக்கும்போது நீங்கள் முக்கியமான இலக்குகள் அல்லது ரகசியங்களை ஒருபோதும் பகிர வேண்டாம் அப்படின்னு சொல்றாருங்க. அடுத்து ஏழாவது மனிதரா சாணக்கியர் சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, அதிக கர்வம் உள்ள அல்லது முட்டாள்தனமான மனிதன். சாணக்கியர் சொல்றாங்க, முட்டாள் தன் ரகசியத்தை பாதுகாக்க தெரியாமல் பேசுவான். கர்வம் உள்ளவன் தன் ரகசியத்தை மற்றவர்களை தன் மீது கவனம் செலுத்த வைக்க பயன்படுத்துவான். இவ்விரு வகையினரும் உங்கள் ரகசியங்களை பாதுகாக்கும் திறனற்றவர்கள். உங்களை விட தகுதி குறைந்த அல்லது அதிக ஆணவம் கொண்டவர்கள் உங்களை காக்கும் நிலையில் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள்ங்கிறாங்க. அடுத்து சாணக்கியர் சொல்லக்கூடிய எட்டாவதாக இருக்கக்கூடிய இந்த தீய மனிதர் யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் தோல்விக்காக காத்திருப்பவர்கள். சாணக்கியர் சொல்றாருங்க, உங்களை பிடிக்காதவர்கள், உங்களை இகழ்ந்தவர்கள் அல்லது உங்களுடைய வெற்றியை பொறுக்காதவர்கள், அவர்கள் அமைதியாக காத்திருப்பார்கள். நீங்கள் அறியாமல் கூறும் சிறிய ரகசியத்தை கூட அவர்கள் ஒரு வெடிகுண்டை போல பயன்படுத்தி உங்கள் வீழ்ச்சியை உறுதி செய்வார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக பேசினார்கள் அல்லது செயல்பட்டார்கள் என்பதை ஒருபோதும் மறந்துடாதீங்க. அவர்களுக்கு எப்போதும் ஒரு மரியாதை கலந்த தூரத்தை பேணுங்கள்ங்கிறாருங்க. இது புரியுதா பாருங்க. ஒரு சிலரோட நம்மளுக்கு மனக்கசப்பு வந்து அவங்கள விட்டு நம்ம ஒதுங்கி இருப்போம். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம அவங்களோட சேரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அப்ப மறுபடியும் அவங்க நல்லா பேசுவாங்க, எல்லாமே திரும்ப நல்லா போயிட்டு இருக்கும். இவங்கள தாங்க சாணக்கியர் சொல்றாரு, இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா அடி மனசுல அவங்களுக்கு உங்கள் மீது நிச்சயம் வஞ்சம் இருக்கும். அவங்க கிட்ட உங்களுடைய ரகசியத்தை ஒருபோதும் சொல்லிடாதீங்கிறாருங்க. அதுதான் மரியாதை கலந்த அந்த தூரத்தை எப்போதுமே தக்க வச்சுக்குங்கிறார்.
பண்டைய கால கதை ஒண்ணு இருக்குங்க, ரகசியத்தை எப்படி பாதுகாக்கிறதுங்கிறதுக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மகத சாம்ராஜ்யத்துல விஷ்ணு பக்தன் என்ற ஒரு மந்திரி இருந்தாரு. அவர் அறிவாளியாகவும் ராஜ விஸ்வாசியாகவும் இருந்தாரு. ஒரு முறை மன்னர் சத்ரபதி அண்டை நாட்டுடன் மிகவும் முக்கியமான ரகசியமான ஒரு போர் திட்டத்தை தீட்டினாரு. அந்த திட்டம் கசிந்தால் மொத்த ராஜ்யமும் அழிந்துவிடும். மன்னர் மந்திரி விஷ்ணு பக்தனை அழைச்சாரு. மந்திரியாரே, இந்த திட்டம் நம் இருவருக்கு மட்டுமே தெரியும். இதுதான் என் உயிர் ரகசியம். நீ இதை யாருக்காவது சொல்லிவிட்டால் உனக்கு மரண தண்டனை. மந்திரி சிரிச்சாரு. மன்னரே, நான் இதை யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த ரகசியம் என் மனதை சுமையாக அழுத்திக்கிட்டே இருக்கே. ஒரு யோசனை, நான் ஒரு புதிய கிணறு தோண்ட போகிறேன். அதில் இந்த ரகசியத்தை ஒரு பாத்திரம் ஒன்றில் வைத்து புதைத்து விடுகிறேன். மன்னரும் சம்மதிச்சாரு. மந்திரி ரகசியத்தை எழுதாமல் அதை வெறும் பாத்திரத்துல வச்சு யாரும் அறியாமல் ஆழமாக புதைச்சாரு. அவர் ரகசியத்தை காகிதத்துல வைக்கவே இல்லை. அது ஒரு பாவனையாக மட்டும்தான் இருந்துச்சு. சில மாதங்கள் கழித்து ரகசியத்தை பெற எதிரி நாட்டு ஒற்றர்கள் மந்திரியை கடத்தி சென்றார்கள். சித்திரவதை செஞ்சாங்க. ஆனா மந்திரி உறுதியாக இருந்தாரு. எனக்கு ரகசியம் தெரியாது என்று அவர் சொல்லவே இல்லை. அதற்கு பதிலாக, நான் அந்த கிணற்றில் அந்த ரகசியத்தை புதைச்சிட்டேன், வேண்டுமானால் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒற்றர்கள் கிணற்றை தோண்டி பார்த்தபோது அங்கு ரகசியம் ஏதுமே இல்லை. ஒரு வெறுமையான பாத்திரம் மட்டுமே இருந்துச்சு. குழப்பமடைந்த ஒற்றர்கள் மந்திரிக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று நினைத்து அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. மன்னரிடம் வந்த மந்திரி சொன்னாரு, மன்னரே, ரகசியம் என்பது உங்கள் ஆத்மாவில் மட்டுமே இருப்பது. ஒருபோதும் எழுதவோ பேசவோ இன்னொரு உயிருடன் பகிரவோ கூடாது. ஒரு பாத்திரம் கூட அதை சுமக்க அனுமதிக்க கூடாது என்றுதான் நான் அதை வெறுமனை புதைத்து வைத்தேன் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த கதையின் மூலமாக சாணக்கிய நீதி நம்மளுக்கு எதை உணர்த்துதுங்க? உங்கள் இலக்கை ஒரு பாத்திரம் போல வெளிப்படுத்தாம பூமிக்கடியில புதைச்சு வச்சிருங்க. அது ஒரு நாள் பூரணமாகும், அப்ப வெளியில வரட்டும். இதைத்தாங்க நம்மளுக்கு இந்த கதை உணர்த்துது. அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம சாணக்கியரின் பார்வையால் ரகசியத்தை பாதுகாப்பது என்பது வெறும் தந்திரம் அல்ல, அதுவே உங்கள் தனிப்பட்ட பலத்தினுடைய அடிப்படை என்பதை நம்ம பார்த்தோம். ரகசியங்களை பாதுகாப்பது உங்கள் தன்னம்பிக்கையை பலப்படுத்துது. நீங்கள் யாருடைய கருத்தையும் எதிர்பார்க்காமல் உங்கள் வேலையை முடிச்சிடுறீங்க. இதுதாங்க வெற்றியின் உண்மையான விதை. அன்பானவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் இப்போதே சபதம் எடுத்துக்கலாங்க. அந்த 8 பேர் யார் என்பதை நினைவுல வச்சுக்கோங்க. ஆனா அதை விட முக்கியம், நீங்கள் உங்களின் மௌனத்தை ஒரு கவசமாக பயன்படுத்தணும். உங்கள் இலக்குகள் பற்றி பேசாதீங்க, செயல்படுங்க. உங்கள் பலவீனங்கள் பற்றி புலம்பாதீங்க, அவற்றை சரி செஞ்சிருங்க. உங்கள் நிதி நிலைமை பற்றி ஆர்ப்பாட்டம்லாம் செய்யாதீங்க, அதை வலுப்படுத்துங்க.
நீங்க உங்கள் ரகசியங்களை காக்கும்போது உங்கள் மதிப்பு அதிகரிக்குது, உங்கள் ஆற்றல் அதிகரிக்குது, உங்கள் வெற்றி உறுதியாகுதுங்க. அன்பானவர்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த 8 வகை நபர்கள்ல எந்த மாதிரியான நபர்கள்ட்ட ரகசியங்களை சொல்லி ஏமாந்துருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கும் ஒரு பாடமாக அமையுங்க. சரிங்களா? மேலும் இது போன்ற ராஜதந்திரம் மற்றும் வெற்றிக்கான ஞானத்தை பெற நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல நீங்களே உங்களை பலப்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, ஆனந்தமாக வாழுங்கள். நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.